Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். தோசைக்கல்ல ஐஸ் கட்டி மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் kitchen உக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நெயில் கட்டர் வச்சு நம்ம வீட்டில் நம்ம வந்து நகத்தெல்லாம் வந்து வெட்டுவோம். அப்படி வெட்டுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா வீடு ஃபுல்லாக வந்துட்டு அந்த நகம் வந்து செதறி விழுந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மாதிரி செல்லோ டேப் வந்து எடுத்துக்கோங்க. ஒயிட் கலர் டேப்பு இல்லை உங்ககிட்ட கலர் டேப்பு எந்த டேப்பாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நெயில் கட்டரோட ஓரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நெயில் நம்ம கட் பண்ணுவோம்ல அந்த பக்கத்தில் இந்த மாதிரி ஒட்டி விடுங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் ஒட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். இந்த மாதிரி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம நம்மளோட நகங்களை கட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த மாதிரி வந்து ஒட்டிட்டேன். இப்போ இதை கட் பண்ணி விட்டுறேன். இப்போது மேல் பக்கம் நமக்கு வந்து வெட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த மேல் பக்கத்தில் செல்லோ டேப் பட்டிருந்ததை மட்டும் வந்து லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி வந்து லைட்டாக எடுத்து விட்டுட்டேன். எடுத்து விட்டாலே நமக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், இதை வச்சு நம்ம வந்து நெயில் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்படி வந்து கட் பண்ணுறப்போ என்னாகும் அப்படின்னா நம்ம கட் பண்ணக்கூடிய நகம் எல்லாமே அந்த தூசிகள் எல்லாமே வந்துட்டு அந்த செல்லோ டேப்லேயே வந்துட்டு ஒட்டிக்கும். இது மூலமாக வந்துட்டு நம்ம வீடு வந்து டஸ்ட் ஆகாது. குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் வந்து நகம் கட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடு கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். குட்டி குழந்தைங்களுக்குலாம் கட் பண்ணுறப்போ நம்ம வந்து தூங்குறப்போ தான் கட் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் அந்த நகத்தோட தூசி வந்து குழந்தைங்க மேலே படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கட் பண்ணுறப்போ இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அந்த நகத்தோட தூசி எல்லாமே வந்துட்டு இந்த செல்லோ டேப்லேயே வந்து அடங்கிரும். நம்ம வந்து யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த டேப்பை அப்படி பிரிச்சுட்டு நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். இந்த டிப் வந்து எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தோடெல்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சு யூஸ் பண்ணுவோம். அப்போ யூஸ் பண்ணுறப்போ என்னாகும் அப்படின்னா இந்த நம்ம காதில் போடுற இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் வந்துட்டு நம்ம காதோட ஹோலில் கொடுக்குறப்போ ஒரு மாதிரி எரிச்சல் உண்டாயிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்து ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நெயில் பாலிஷ் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து டிரான்ஸ்பரண்ட் கலராக இருக்கிற மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா போடுறப்போ உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்து தெரியாது. அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த ஹோல்குள்ளே போடுவோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து போட்டு விட்டுருங்க. இப்படி போடுறதுனால நமக்கு வந்துட்டு சில நேரம் டைட்டாக இருந்தது அப்படின்னா கூட நமக்கு வந்து வலி எரிச்சல் எதுவுமே இருக்காது. கவரிங் கம்மல் இல்லை இந்த மாதிரி தோடெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள கோட்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த இது வந்து நம்ம காதுக்கு செட் ஆகாமல் தான் சில நேரம் வலி எரிச்சல்லாம் வந்து இருக்கும். அந்த பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வந்து போட்டு விட்ருக்கோம். போட்டுட்டு நம்ம காஞ்சதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா கொஞ்சமாக வேஸ்லின் வந்து அந்த இடத்துல தடவி விட்டுட்டிங்க அப்படின்னா காதுக்குள்ளே போகும்போது ஈஸியாகவே போயிடும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இட்லி தோசை மாவை ஃப்ரிட்ஜு இல்லாமல் எப்படி வந்து நம்ம வெளியில் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து நீங்கள் ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் ஆனாலுமே புளிக்காமல் இருக்கும். நார்மலாக நீங்கள் எவர் சில்வர் பாத்திரத்துலேயோ இல்லை வேறு ஏதாவது பாத்திரத்துலேயோ வந்து ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா சீக்கிரமாக மாவு வந்து புளிச்சு போயிடும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் வைக்கிறப்போ மாவு வந்து ரெண்டு நாள் வரைக்கும் புளிக்காமல் அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சிசர் வந்து யூஸ் பண்ணுவோம். அது வந்து சில நேரங்களில் துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடங்கள்ல ஒரு மாதிரி வந்து டைட் ஆகிட்டு நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்லின் வந்து எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜாயிண்ட் பகுதி, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நம்மளோட சிசரோட எல்லா இடத்துலையும் வந்து தேய்ச்சி விட்டுறலாம். இப்படி தேய்க்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா சிசரில் அவ்வளோ சீக்கிரமாக வந்து துரு பிடிக்காது. நம்ம யூஸ் பண்ணாலும் சரி, யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாலுமே சரி, சிசரில் அவ்வளோவா வந்து துரு பிடிக்காது. இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். இந்த மாதிரி டைட்டாக இருக்க பிரச்சனைக்கு நம்ம வந்து தேங்காய் எண்ணெயும் போடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வாஸ்லினும் போடலாம். வாஸ்லின் போடுறப்போ நமக்கு துரு பிடிக்காமலும் இருக்கும். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த முக்கியமான டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி தோசைக்கல்ல ஐஸ் கட்டி மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. சில நேரங்களில் தோசைலாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பிஞ்சு வரும், ஒட்டி போய் வரும். அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஐஸ் கட்டிகளை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி தோசைக்கல்லை நல்லா வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஐஸ் கட்டி வந்து போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஐஸ் க்யூப் அளவில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் வச்சு கையை வச்சு தேய்க்க முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து தேய்ச்சிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது வந்து கரண்டி யூஸ் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஐஸ் கட்டி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஐ இந்த தோசையை ஊற்றி எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த கரண்டி வச்சு தான் நான் வந்து தேய்ச்சி விட போகிறேன். இந்த மாதிரி போட்டதுமே அதில் எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வழுவி வந்து போகுது. போட்டுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா அந்த தோசை கல்லோட எல்லா ஓரங்களையும் படுற மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. ஏன்னா அதிகமாக எண்ணெய் பிசுக்கு வந்து நிற்கிறப்போ தான் நமக்கு தோசை வந்து சரியாக வராமல் கல்லில் ஒட்டுறது, பிஞ்சு போகிறது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஆகும்.
இருங்கம்மா வரேன்.
அந்த எண்ணெய் பிசுக்கை எடுக்கிறதுக்கு தான் நான் நம்ம இந்த மாதிரி வந்து ஐஸ் கட்டிகளை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ஐஸ் கட்டி யூஸ் பண்ணி தோசைக்கல்லோட எல்லா ஓரங்களையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து காய விட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லாத காட்டன் துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தோசை ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், அடுப்பு வந்து ஆன்லேயே இருக்கிறதுனால டக்குன்னு வந்து காஞ்சிடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் செய்கிறவங்களா இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் நல்லா வெங்காயத்தை வச்சு நம்ம வந்துட்டு எண்ணெய் ஊற்றி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவை வச்சு தோசை ஊற்றிக்கலாம். இல்லை நார்மலாக நீங்கள் தோசை ஊற்றணும் அப்படின்னாலும் ஊற்றிக்கலாம். நார்மலாக ஊற்றினாவே நமக்கு வந்து நல்லா தோசை வரும். இப்போ நான் வந்து தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தோசை ஊற்றுறேன். நீங்கள் நார்மலாக ஊற்றுனீங்கனாலும் தோசை வந்து உங்களுக்கு சூப்பராக ஒட்டாமல் அப்படி வரும். இதை வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் நல்லாவே வந்து தோசைக்கல்லோட ஓரங்கள் வரைக்குமே வந்து நல்லா தோசையை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து காட்டுற பாருங்கள். ரொம்ப நீட்டாக நமக்கு வந்து எடுக்க வரும். கொஞ்சம் கூட கல்லில் ஒட்டவே செய்யாது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு தோசை எடுக்கிறதா இருந்தாலும் ஓகே, இல்லை நார்மலாக வந்து நீங்கள் தோசை ஊற்றி எடுக்கிறதா இருந்தாலும் ஓகே. உங்களுக்கு எந்த மெத்தடோ அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம தோசை வந்து மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் பிய்யாமல் நல்லா வருது நமக்கு. இந்த மாதிரி வந்து போட்டுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி வந்து நமக்கு தோசைக்கல்ல தோசை ஒட்டுது இல்லை பிஞ்சு வருது தோசை அப்படின்னா அந்த டைமில் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி தேங்காய் வந்து உடச்சிட்டு இந்த மாதிரி வந்து சில நேரங்களில் வச்சுருவோம். இப்படி வைக்கிறப்போ சீக்கிரமாக வந்து அழுகி போயிடும். இந்த மாதிரி தேங்காவை அழுகி போகாமல் எப்படி வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து எடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயை வந்து கொஞ்சமாக கையில் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த தேங்காய்க்குள்ளே வந்து தேய்ச்சி விட்டுருங்க. இப்படி வந்து தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்குமே இது வந்து அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்பும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பால் பாக்கெட்லாம் வாங்கி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருப்போம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு நம்ம டீயோ காஃபியோ போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே போட்டு வச்சுடுங்க. இப்படி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டீ காஃபி போடுறப்போ உங்களுக்கு வந்து கேஸும் வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகாது. டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் அரைக்கக்கூடிய மாவாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் கடைகளில் பாக்கெட்டில் கிடைக்கிற மாவாக இருந்தாலும் சரி, நிறைய நேரங்களில் நமக்கு வந்து இட்லி ஊற்றுறப்போ சாஃப்டாக நமக்கு கிடைக்காது. இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரதுக்காக ஒரு டிப் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயை நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மாவில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு அளவில் விட்டுக்கோங்க. நான் வந்து கம்மியான அளவில் மாவு எடுத்திருக்கேன், அதனால் வந்து கம்மியாக தான் நான் வந்து ஊற்றுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இட்லி மாவு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இட்லிக்கு மாவு வந்து நம்ம கலக்கிறப்போ அடி வரைக்கும் விட்டு கலக்கக்கூடாது. இந்த மாதிரி மேலாக்கில் கலக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னா இட்லி நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நான் வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டு இந்த இட்லியை வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. நல்லா சாஃப்டாக வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வீட்டில் அரைக்கிற மாவாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் வாங்குகிற மாவாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.